VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். அதிமுகவுல எங்கெங்க இளைஞர்கள் இருக்காங்க? எடப்பாடி பழனிசாமி தலைமையை யாருமே ஏத்துக்கலைங்க. அதிமுக என்ற கட்சி எங்கெங்க தமிழ்நாட்டுல இருக்கு? ஒரு போராட்டமாவது நடத்தி இருக்குதாங்க? எங்கெங்க இருக்கு அதிமுக? எல்லாம் கரைஞ்சு போயிடுச்சுங்க, கலைஞ்சு போயிடுச்சுங்க, மூளைக்கு ஒருத்தவங்களா பிச்சுக்கிட்டு போய் தனித்தனியா கிடக்குறாங்க அப்படின்னு சொன்னவெல்லாம் கொஞ்சம் பாருங்கடா. அப்படி
இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்?
பாத்தீங்களா, ஒரு போராட்டம் எப்படி இருக்கணும்னு அதிமுகவை பார்த்து கத்துக்குங்க. ஒரு போராட்டம் நடத்தணும்னாக்க அப்படியே தமிழகமே குலுங்கணும். இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் கைதாகி இருப்பது எதற்காக தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி என்பவருடைய ஒற்றை வார்த்தைக்காக இன்றைக்கு லட்சக்கணக்கானோர் கைதாகி அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்லிட்டு போராடி இருக்கிறாங்க. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அதுதான் நியூஸ். இன்னைக்கு என்ன ஒரு விஷயம்னா, இந்த காவல்துறை எப்படியெல்லாம் ஒடுக்கணுமோ அப்படியெல்லாம் அடக்குமுறைகளை இன்றைக்கு கையாண்டு இருக்கிறாங்க. அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் பல பேர் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். CV சண்முகமா இருக்கட்டும், திண்டுக்கல் சீனிவாசனாக இருக்கட்டும், அமைச்சர் விஜயபாஸ்கரா இருக்கட்டும், எல்லாம் முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேரும் கைதாகி இருக்கிறாங்க. கூடவே லட்சக்கணக்கான தொண்டர்கள் இன்றைக்கு கைதாகி இருக்காங்க. எதற்காக? தமிழ்நாட்டினுடைய பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்யுங்க, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உரிய நீதி வாங்கி தாங்க அப்படின்னு சொல்லி நீதி விசாரணை நடக்க வேணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு லட்சக்கணக்கான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் கைதாகி இருக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் சரிக்கு சமமாக இளைஞர்கள் கூட்டம் கைதாகி இருக்கிறதுல வீடியோ நீங்க பார்க்கலாம். காலையில இருந்து வீடியோக்கள் குவிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை போடணும்னாக்க 24 மணி நேரம் கூட நமக்கு பத்தாது. ஆனால் ஒரு சில வீடியோக்களை மட்டும்தான் நான் உங்களுக்கு போட்டு காட்டியிருக்கேன். தமிழ்நாடு முழுவதும் அவ்வளவு போராட்டங்கள். காவல்துறை நேற்றிலிருந்தே இந்த போராட்டத்தை எப்படியாவது ஒடுக்கி ஆகணும், இதை எப்படியாவது மடைமாற்றம் செய்யாதுன்னு சொல்லிட்டு காவல்துறை நேற்றிலிருந்து முயற்சி செய்து இந்த திமுக அரசினுடைய காவல்துறை இன்றைக்கு கடலூர்ல சம்பவம் தான் உச்சகட்ட சம்பவம். கடலூர்ல மஞ்சக்குப்பம் மைதானம் பக்கத்துல இருக்கக்கூடிய போஸ்ட் ஆபீஸ் கிட்ட போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க அங்க இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும். அந்த போராட்டத்தை எப்படியாவது நிறுத்தி போக வைக்கணும், அந்த போராட்டத்தை எப்படியாவது நடத்தவே விடக்கூடாதுன்னு முடிவு பண்ண காவல்துறை உங்களுக்கு இங்க போராட்டம் நடத்த அனுமதி இல்லை அப்படின்னு அறிவிச்சதோட மட்டும் நிக்கலைங்க, கேவலமான வேலையை செஞ்சிருக்காங்க.
ஆண்கள் கக்கூஸ் போற வண்டியை கொண்டு வந்து அந்த போராட்டம் நடத்தக்கூடிய மேடை அமைக்கக்கூடிய இடத்துல வந்து அந்த கக்கூஸ் வண்டியை கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. ஆண்கள் கழிவறை, ஆண்கள் நடமாடும் கழிவறை வாகனம் இருக்குல்ல, அதை கொண்டு வந்து அந்த போராட்டம் நடத்தக்கூடிய இடத்துல காவல்துறை நிறுத்திருச்சு. எப்படி அந்த இடத்துல போராட்டம் நடத்துவாங்க அதுக்கப்புறம்? ஆனா தொண்டர்கள் விடுவாங்களா? நிக்கிற இடத்துல நின்று போராட்டமாச்சு. கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட அதிமுக தொண்டர்கள் நின்ன இடத்துல பேச ஆரம்பிச்சிட்டாங்க, கோஷம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. மைக்கை பிடிச்சி பேச ஆரம்பிச்சாங்க. காவல்துறை வந்து மைக்கை பிடிச்சிட்டு அத்தனை பேரையும் கைது செய்வேன்னு ஒரு திருமண மண்டபத்தில் கொண்டு போய் அடைச்சு வச்சிருக்காங்க. அப்ப எதற்காக இந்த அடக்குமுறை, யாரை பாதுகாப்பதற்காக என்ற கேள்வி இன்றைக்கு தமிழ்நாடு மக்கள் அத்தனை பேர் மத்தியிலும் எழுதியிருக்கிறது. இந்த லட்சக்கணக்கான தொண்டர்களும் எழுப்பிய ஒரே ஒரு கேள்விதான், யார் அந்த சார், யார் அந்த சார், யார் அந்த சார்? அந்த ஒரு கேள்வி தாங்க எங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு வன்முறை பண்ணவன் கைது பண்ணப்பட்டிருக்குது. அந்த வன்முறைக்கு துணை இருந்த அந்த சார் எங்க? அவரை கைது பண்ணணும் இல்ல? அவரை கைது பண்ணாதானே விசாரணை முழுமை அடையும். அவர்களுக்கு முழுமையான தண்டனை வாங்கி கொடுத்தாதானே இந்த விசாரணை முழுமை அடையும். அதை உணர்ந்து கொண்ட அதிமுக தொண்டர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. அந்த போராட்டத்தில் லட்சக்கணக்கான தொண்டர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இன்றைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார், ஒரு பெண் கல்லூரிக்குள் காலடி எடுத்து வைத்தால் அது ஒரு சமூக புரட்சி அப்படின்னு பேசியிருக்கிறார். சரிங்க, இப்போ ஒரு திமுக காரன் அண்ணா பல்கலைக்கழகத்துல காலடி எடுத்து வச்சிருக்கானே, இது என்ன புரட்சி? ஒரு திமுக தொண்டன் இருக்கக்கூடிய இடத்துல எப்படி பெண்கள் தங்களை பாதுகாப்பாக உணர்வாங்க? இந்த ஆட்சியில எங்க பார்த்தாலும் கொலை, கற்பழிப்பு, செயின் இருக்கிறது, பிட்பாக்கிட்டு வீடு புகுந்து வெட்டுறது, சாதிய கலவரங்கள், தமிழ்நாடே இங்க நாறிக்கிட்டு கிடக்கே. இவ்வளவு நாள் தமிழ்நாட்டை அமைதி பூங்காவா நாம வழி நடத்திட்டு வந்தோமே, ஆனால் இந்த ஸ்டாலின் ஆட்சியில போதைப் பொருள் பழக்கம் அதிகமாகி இன்றைக்கு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகமாகி இருக்கிறது. அப்ப இவர்கள் தான் பெண்களுக்கான அரசை கொடுப்பதா? இன்றைக்கு வந்து புதுமை பெண் திட்டத்துல வந்து புதிதாக இன்னும் சில பேருக்கு வந்து 1000 ரூபாய் மாதம் வழங்கப்படும் அப்படின்ற அறிவிப்பையும் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். 1000 ரூபாய் கொடுத்தே எல்லாத்தையும் முடிச்சிடலாம்னு நினைக்கிறாரு இவரு. காசை தூக்கி போட்டா பெண்கள் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. 1000 ரூபாய் காசை தூக்கி போட்டாக்க பெண்கள் எல்லாம் மறந்துட்டு வந்து ஓட்டு போட்டுருவாங்க. ரேஷன் அட்டைக்கு ஒரு 5000 தூக்கி போட்டாக்க பெண்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு வந்து ஓட்டு குத்திடுவாங்க. நாம ஜெயிச்சிடலாம், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் எல்லாம் நம்ம மறைச்சிடலாம், மூடி மறைச்சிடலாம், பணத்தால எதையும் சாதித்து விடலாம் அப்படின்னு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் நினைக்குது. ஆனால் தமிழ்நாட்டு பெண்கள் நீங்கள் கொடுக்கக்கூடிய பணத்தை உரிமை தொகையாக வாங்கிக் கொள்வார்கள். அதற்காக உங்கள் ஆட்சியில் நடக்கக்கூடிய அநியாயங்கள், அக்கிரமங்களை எல்லாம் கண்ணை மூடிக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருப்பாங்கன்னு இல்லை, ஓங்கி ஓங்கி விரட்டி விரட்டி அடிக்க தான் போறாங்க. அதை 2026 இந்த ஸ்டாலின் அவர்கள் பார்க்க தான் போறாரு. அன்னைக்குதான் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும், ஓ பணத்தை தூக்கி போட்டா அதற்கு மயங்குபவர்கள் அல்ல இந்த தமிழ்நாட்டு பெண்கள் அப்படின்னு அன்னைக்கு அவருக்கு புரியும். எதற்கெடுத்தாலும் 1000 ரூபா, செத்து புட்டானா இந்த 1 லட்சம் ரூபா. இப்ப பெண்கள் சம்பந்தமான பிரச்சனை வருதா, இந்த பெண்களுக்கு 1000 ரூபாய் அறிவி மாசம்.
இப்ப பெண்கள் ஓட்டெல்லாம் நாம கவர் பண்ணிட்டோம், இந்த பக்கம் பெண்கள் ஓட்டை கவர் பண்ணிட்டோம், இந்த பக்கம் வீரன் சரக்க, எப்படி மாவீரன் சரக்க அறிமுகப்படுத்தி ஆண்கள் வாக்குகளை கவர் பண்ணிட்டோம், நாம ஜெயிச்சிடுவோம். கனவுல இருக்கிறீங்களா ஸ்டாலின் சார்? தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியலையா? எவ்வளவு பெரிய போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது, எவ்வளவு பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை தமிழ்நாடு முழுவதும் நடக்கிறது. ஆனால் இது எதுவுமே முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் தெரியாது. அப்பனும் பிள்ளையும் இன்னைக்கு வரைக்கும் ஒரே ஒரு ட்வீட் கூட போட்டது கிடையாது. இந்த பாதிக்கப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்காக நாங்கள் வருந்துகிறோம்னு கூட போட்டது கிடையாது. நாங்கள் நீதி வாங்கி கொடுப்போம்னு ஒரு உறுதி கூட கொடுத்தது கிடையாது. அப்புறம் எப்படியா இந்த இவருங்க வந்து தமிழ்நாடு மக்களுக்காக உழைக்கிறவங்க நாம எப்படியா நம்ப முடியும்? ஒரு முதல்வராக இருக்கக்கூடியவர், ஒரு பொறுப்புள்ள முதல்வராக இருக்கக்கூடியவர் என்ன சொல்லணும்? இந்த வழக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துருச்சுங்க, உரிய நீதி நாங்க வாங்கி கொடுப்போம், உரிய குற்றவாளி தண்டிக்கப்படுவார்னு ஒரு வார்த்தை சொல்லணும்ல. ஆனா இன்னைக்கு வரைக்கும் இப்படி ஒரு சம்பவமே நடக்காத மாதிரி துணை முதல்வரும் ஒரு தனி உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த உலகம் எந்த உலகம் நமக்கே தெரியல. இன்னைய வரைக்கும் அவங்களோட சமூக வலைதளங்களை போய் பார்க்கிறோம், ஏதாவது ஒரு வார்த்தை விடுவாங்களா, அந்த பொண்ணுக்கு நாங்க நீதி கொடுப்போங்கன்னு ஒரு வார்த்தை சொல்றாங்களான்னு போய் பார்த்தா ஒரு வார்த்தை கிடையாதுங்க, ஒரு வரி கிடையாதுங்க. அப்ப தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னே இந்த முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் தெரியுதா என்னன்னு தெரியலைங்க. இந்த அமைச்சர்கள்லாம் வந்து வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பா சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, அவர் ஓடி ஓடி வந்து காவல்துறைக்கு முட்டு கொடுக்கிறார். காவல்துறை மேல எந்த தப்பும் இல்லைங்க, எஃப்ஐஆர் வெளியானதுல காவல்துறைக்கு எந்த தப்பும் இல்லைங்க. நாங்க பெண் வீட்டார் பக்கம், நாங்க வந்து பாதிக்கப்பட்ட பெண் வீட்டார் பக்கம் நாங்க வந்து எஃப்ஐஆர் காப்பி கொடுப்பாங்க, அவங்க சைட்ல வேணா ஒண்ணு வெளியா இருக்கலாங்கன்னு அப்படி பிளேட்டை திருப்ப பாக்குறாரு. அப்போ இந்த தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியாத இந்த முதல்வரும் துணை முதல்வரும் இதே மாதிரியே இருங்க, இன்னும் ஒரு வருஷம் இதே மாதிரியா இருங்க, 2026 நீங்க கனவுலயே முதல்வராக இருப்பீங்க, உங்களுடைய தனி உலகத்துல நீங்க முதல்வராக இருப்பீங்கன்னா நாங்க திரும்ப சொல்றோம், நீங்க தூக்கி போடுற 1000 ரூபாய் பிச்சை காசுக்காக, நீங்க தூக்கி போடுற 5000 ரூபாய் பிச்சை காசுக்காக, நீங்க தூக்கி போட இருக்கக்கூடிய அந்த பொங்கல் காசுக்காக இந்த தமிழக பெண்கள் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க, இந்த ஆட்சியின் அவலத்தை எல்லாத்தையும் மறந்துடுவாங்க நீங்க நினைச்சீங்கன்னா அது தப்பு கணக்கு சார். அந்த சார் யாருன்னு நீங்க சொல்ற வரைக்கும் விடமாட்டோம் சார். விரைவில் 2026 தமிழக பெண்கள் தான் உங்களை வீட்டுக்கு அனுப்ப போறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா ஒவ்வொருவரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இந்த அரசினுடைய செயல்பாடு எப்படி இருக்கு, சட்ட நடவடிக்கைகள் எப்படி இருக்கு, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் எவ்வளவு இந்த தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்குன்னு ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு பெண்களும் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். 1000 ரூபாய் தூக்கி போட்டா பல்ல இழிச்சிட்டு வந்து ஓட்ட குத்திட மாட்டாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. 2026 நீங்க வீட்டுல தான். எவன்லாம் அதிமுகவுல கட்சியே கிடையாது, எடப்பாடி தலைமையை எவனும் ஏத்துக்கல, அதிமுக என்ற கட்சி எங்க இருக்குது, இளைஞர்கள் எங்க இருக்கிறாங்க அப்படின்னு எவன்லாம் கிண்டலா நக்கலா கேட்டானோ இன்றைக்கு அவர்கள் முகத்துல எல்லாம் சாணி வாரி அடிச்ச மாதிரி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஒற்றை வார்த்தைக்காக தமிழகம் முழுவதும் லட்சக்கணக்கான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் இன்னைக்கு கைதாகி இருக்கிறான் இந்த தமிழக பெண்களை பாதுகாப்பதற்காக என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அதிமுக இன்னும் வீரியம் கொண்டு எழும், விழித்தெழும். அந்த நெருப்புல இன்னைக்கு திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தின் அட்டூழியங்கள் ஆணவங்கள் அனைத்தும் பொசுங்கும். 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். நன்றி.